ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் ஆறாவதுல நாலு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள். ஒரு சார்பு எஃப் ஆனது f of x is equal to ரெண்டு எக்ஸ் கழித்தல் மூணு என வரையறுக்கப்பட்டால் எக்ஸுக்கு பதிலாக நம்ம இது போட்டு பிரதியிடணும். அப்போ பாருங்கள், எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் கூட்டல் எஃப் ஆஃப் ஒன்று பை ரெண்டை காண்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் கண்டுபிடிக்கலாம். அப்போது எஃப் ஆஃப் பூஜ்ஜியம்னா இந்த எக்ஸ் இடத்துல நம்ம பூஜ்ஜியம் போட்டு பெருக்கணும். இது பாருங்கள், இல்லைனா இது எஃப் ஆஃப் எக்ஸு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கோங்க, ரெண்டு எக்ஸ் கழித்தல் மூணு. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியம் போட்டு எக்ஸ்க்கு பதிலாக பூஜ்ஜியம் போட்டு நம்ம பெருக்கணும். அப்போ ரெண்டு பெருக்கல் பூஜ்ஜியம் கழித்தல் மூணு. அப்போ ரெண்டு பூஜ்ஜியத்தால் பெருக்கணும்னா ரெ பூஜ்ஜியம் தான் வரும். அப்போது கழித்தல் மூணு. அப்போ ஆன்சர் என்ன வருது? கழித்தல் மூணு. அதுக்கப்புறம் எஃப் ஆஃப் ஒன்று, அப்போ ரெண்டு பெருக்கல் ஒன்று கழித்தல் மூணு. அப்போ ரெண்டு ஒன்று ரெண்டு கழித்தல் மூணு, மூணில் ரெண்டு போச்சுன்னா ஒன்று, பெரிய நம்பரோட குறி கழித்தல்னா கழித்தல் ஒன்றுன்னு வரும். அப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம பிரதியிடலாம் பாருங்கள். எஃப் ஆஃப் பூஜ்ஜியம் கூட்டல் எஃப் ஆஃப் ஒன்று வகுத்தல் ரெண்டு is equal to f of பூஜ்ஜியம் எவ்வளோ? கழித்தல் மூணு கூட்டல் கழித்தல் ஒன்று வகுத்தல் ரெண்டு. அப்போ கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஆகிடும். அப்போ கழித்தல் மூணு கழித்தல் ஒன்று ரெண்டு. அப்போது மூணு ஒன்று பண்ணிங்கன்னா நாலு கழித்தல் நாலு பை ரெண்டு, ஒரு ரெண்டு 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 நாலு. அப்போ மீதி என்ன இருக்குது? கழித்தல் ரெண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் ரெண்டு. அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது question, f of x is equal to பூஜ்ஜியம் எனில் எக்ஸை காணுங்க. அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இது குத்துக்கிறாங்க, இது is equal to போட்டு நம்ம பூஜ்ஜியம் போட்டு கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ரெண்டு எக்ஸு கழித்தல் மூணு is equal to பூஜ்ஜியம் சொல்லியிருக்காங்க. அப்போது மூணு கழித்தல் இருக்குதுங்களா, அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறிடுமா? அப்போ ரெண்டு எக்ஸ் is equal to மூணு, ரெண்டு பெருக்கல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா? அப்போ எக்ஸ் is equal to மூணு பை ரெண்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? மூணு பை ரெண்டு. அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது question, f of x is equal to x எனில் எக்ஸை காணும். இங்கே பூஜ்ஜியம் போட்டால அதே மாதிரி நம்ம எக்ஸ் போட்டு இது கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், ரெண்டு எக்ஸ் கழித்தல் மூணு is equal to x. அப்போது இங்கே ரெண் இங்கே எக்ஸ் இருக்கிறது இந்த சைடு போச்சுன்னா கழித்தல் எக்ஸாக மாறிடுமா? அப்போது ரெண்டு எக்ஸ் கழித்தல் எக்ஸ் கழித்தல் மூணு is equal to பூஜ்ஜியம். அப்போ ரெண்டு எக்ஸில் ஒரு எக்ஸ் போச்சுன்னா எக்ஸு மீறும் கழித்தல் மூணு is equal to பூஜ்ஜியம். அப்போ கழித்தல் மூணு அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் மூணாக மாறிடுமா? அப்போது எக்ஸ் is equal to மூணு. அப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? மூணு. அவ்வளோதான் மூணாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது question, f of x is equal to f of one கழித்தல் எக்ஸ் எனில் எக்ஸை காணுங்க. அப்போது எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது? ரெண்டு எக்ஸ் கழித்தல் மூணு. அப்போது ரெண்டு எக்ஸ் கழித்தல் மூணு is equal to இதுக்கு எக்ஸுக்கு பதிலாக நம்ம இது போட்டு இது பண்ணோம். அப்போது ரெண்டு எக்ஸுக்கு பதிலாக ஒன்று கழித்தல் எக்ஸு, இந்த கழித்தல் மூணு அப்படியே வரும். அப்போது ரெண்டு எக்ஸ் கழித்தல் மூணு is equal to இது உள்ளே போயிருக்குன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு எக்ஸுனா கழித்தல் ரெண்டு எக்ஸு கழித்தல் மூணு. அப்போ எக்ஸ் ஒரு சைடாகவும் நம்பர்ஸ் ஒரு சைடாகவும் நம்ம மாற்றிடலாமா?
அப்போது இங்கே கழித்தல் மூணு இருக்குது, இந்த சைடு போச்சுன்னா கூட்டல் மூணு. இது கூட்ட கழித்தல் ரெண்டு எக்ஸ் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டல் ரெண்டு எக்ஸ். அப்போது ரெண்டு எக்ஸ் கூட்டல் ரெண்டு எக்ஸ் is equal to ரெண்டு கழித்தல் மூணு கூட்டல் மூணு. அப்போ இது இது கேன்சல் ஆகிடும். அப்போ ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் கூட்டிங்கன்னா நாலு எக்ஸ் is equal to ரெண்டு. அப்போ நாலு இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடுமா? இப்போ எக்ஸ் is equal to ரெண்டு பை நாலு. அப்போ ஒரு ரெண்டு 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 நாலு. அப்போ இங்கே ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். அப்போ எக்ஸ் is equal to ஒன்று பை ரெண்டு. அப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோமா, ஒன்று பை ரெண்டு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஆறாவதுல இருந்தது மூணு கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?